நண்பர்களே வணக்கம். இன்னைக்கு ஆம் ஆத்மி பார்ட்டியினுடைய டெல்லி துணை முதல்வர் மனிஷ் சிசோடியா, இந்த மனிதர் வந்து ஒரு பதினேழு மாதம் இந்த மதுபான ஊழல், அப்புறம் மணி லாண்ட்ரிங், அந்த பணத்தை வந்து மாற்றினது, கோவா எலெக்ஷன் அந்த மாதிரி செலவழிக்கிறதுல பணத்தை அங்கங்கே அனுப்புனது மணி லாண்ட்ரிங், அதாவது தவறான முறையில் பயன்படுத்துறது. இந்த கேஸில் பதினேழு மாதம் ஜெயிலில் இருந்தவருக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் ஜாமீன் கொடுத்துருக்குது. காரணம் சொன்னது வந்து இப்போதைக்கு ட்ரையல் லேட் ஆகுது, ட்ரையல் ஆக ட்ரையல் லேட் ஆகிறதுனால, அதாவது விசா கோர்ட் விசாரணை லேட் ஆகிறதுனால ரொம்ப காலத்துக்கு ஜெயிலில் வைக்க முடியாதுங்கிற காரணத்தை சொல்லி, அது ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா இப்போ புது சட்டம், கிரிமினல் சட்டம், இப்போ புதுசாக வந்திருக்க சட்டமும் வந்து விசாரணை கைதிகள் தண்டனை என்ன குற்றத்துக்காக விசாரணை கைதிகளாக இருக்காங்களோ அதுக்குரிய தண்டனையில் மூணில் ஒரு பங்கு விசாரணை கைதியாக ஜெயிலில் இருந்தால் அவங்கள விடணுங்கிற மாதிரி இப்போ சட்டமே இருக்குது. அதுக்கு அர்த்தம் என்னென்னா, ஒரு குற்றம் இந்த கிரைமுக்கு வந்து ரெண்டு வருஷம் அதிகபட்ச தண்டனை இருக்கும் அப்படின்னா, ஸோ எட்டு மாதம் விசாரணை கைதியாக இருந்துட்டாங்கன்னா, விசாரணை ஆரம்பிக்கல இல்லை நடந்துட்டு எதுவாக இருந்தாலும் அவங்கள விடுவிக்கணும். தன் அதை அதாவது என்னென்னா தீர்ப்பு வர்ற வரைக்கும் விடுவிக்கணுங்கிறது இப்போ புதிய சட்டம். அது ஓரளவு நியாயமானது. ஏன்னா நம்ம நாட்டில் வந்து விசாரணை லேட்டாகிட்டு இருக்கும். ஏன்னா பெரும்பாலான கிரிமினல் குற்றச்சாட்டுகளுக்கு வந்து குற்ற சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுறது, குற்றப்பதிவு, அதாவது கோர்ட்டு வந்து அதை ஏற்று குற்றச்சாட்டை பதிவு பண்ணுறதுங்கிறது, அரெஸ்ட் பண்ணி இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ண உடனே அரெஸ்ட் பண்ணி மூணு மாதத்துக்குள்ளே சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணுன்னா ஜாமீன் கொடுக்கலாம்னு இருக்குது. அது ஒன்று. பட் அதெல்லாம் இந்த மணி லாண்ட்ரிங்கில் வராது. ரொம்ப ஹீனஸ் கிரைமில் தப்பிச்சு போயிடுவாங்கிற மாதிரி இருக்குது, அதுகளுக்கெல்லாம் வந்து அது பொருந்தாது. அந்த அடிப்படையில் இந்த மனிதர் வந்து பதினேழு மாதம் ஜெயிலில் இருந்தார். இன்னும் விசாரணையே லேட் ஆகுது, அதனால் இந்த கோர்ட் விசாரணை வர்ற வரைக்கும் இப்படி வச்சிருக்கிறது நியாயம் இல்லைன்ட்டு அவருக்கு ஜாமீன் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாமனிதர் ஊழல் குற்றச்சாட்டில் ஜெயிலில் இருந்து வந்தவர் டெல்லியின் முன்னேற்றத்தை தடுக்கிறதுக்கு சதி பண்ணி தான் கெஜ்ரிவாலையும் இவங்களெல்லாம் உள்ளதுக்கு வச்சாங்களாம். இல்லைன்னா அவர் இருந்து டெல்லியை அப்படியே பெரிய லெவலில் இந்திரலோகம் மாதிரி கொண்டு வந்திருப்பாங்க. இவங்க இந்த ஆம் ஆத்மி பார்ட்டி பண்ண அட்டுழியம் மாதிரி எதுவுமே கிடையாது. மக்களை கவர்வதற்கு எதை எடுத்தாலும் இலவசம் சொல்லி டெல்லியில் உள்ள அரசு கஜானாலும் குட்டிச்சோறு பண்ணி கொண்டு வந்தாச்சு ஒரு வழியாக. அதே முறையை வந்து பஞ்சாப் பண்ணுறேன்னு சொல்லி அங்கே இது இப்போ இதே லெவலில் இருந்தால் பஞ்சாபில் அரசு ஊழியர் சம்பளம் கொடுக்குறதுக்கே வழியெல்லாம் உட்காந்துட்டு போகிறாங்க. அந்த லெவல் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. டெல்லி அந்த மாதிரி ஆகிறதுக்கு நாள் ஆகும். ஏன்னா டெல்லி வந்து ஒரு பெரிய சிட்டி, தொழில் நடக்கிற இடம், வியாபாரம் நடக்கிற இடம், அதனால் வருமானம் நிறையா இருக்கும். அதனால் இவங்க அதை கூட கொஞ்ச நாள் ஆகும் குட்டிச்சோறு பண்ணுறது, அந்த வேலையை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இவங்க பண்ணது ஊழல்.
ஊழல் குற்றச்சாட்டுக்காக மாதக்கணக்கில் வருஷக்கணக்கில் ஜெயிலில் இருந்துட்டு இப்போ அது கோர்ட்டு விசாரணை லேட் ஆகிறதுங்கிறதுனால சுப்ரீம் கோர்ட் விடுதுன்ன உடனே வந்துட்டு நாங்கள் டெல்லியில் பெரிய முன்னேற்றம் பண்ணியிருப்போம், அதை தடுக்கிறதான் பண்ணாங்க அப்படின்னா இந்த மாதிரி அபத்தமாக பேசுறது டெல்லி மாதிரி படித்தவர்கள் மட்டுமே இருக்கும் மாநகரத்தில் கூட இந்த மாதிரி அரசியல்வாதிகள், அதாவது ஒரு குறுகிய புத்தி படைச்ச ஊழல் குற்ற ஊழல் பெருக்கெடுத்த பேசுறதெல்லாம் வந்து ரொம்ப யோக்கியமான மாதிரி பேசுவாங்க, பண்ணுறதெல்லாம் வந்து திருட்டுத்தனம். இந்த மாதிரி பேசுறது நம்ம தமிழ்நாட்டு அரசியல் பார்த்தவங்களுக்கு அது வித்தியாசமாக தெரியாது. ஏன்னா இங்கே வந்து மொட்டை தலைக்கு முழங்காலும் முடிச்சு போட்டு பேசுவாங்க, சம்மந்தமான சம்மந்தமாக அந்த மாதிரி கழகங்கள் பேசுகிற நம்ம பார்த்துருக்குறோம். அதே வேலையை தான் கெஜ்ரிவால் கம்பெனி அங்கே பண்ணிட்டு இருக்கிறாங்க. சரி, இன்னொரு செய்தி வந்து சமீபத்தில் ஹைகோர்ட் வந்து ஒரு கேஸு, மதுரை அகதிகள் முகாம், அதாவது இலங்கை அகதிகள் முகாமில் ஒரு பதினோரு வயது பெண் குழந்தை அரசு அந்த முகாம் கட்டியிருந்த சுவரில் சுவர் இடிஞ்சு விழுந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி அது இறந்து போயிடுது. இது அந்த சுவர் விழுந்து சுவர் இடிஞ்சு விழுந்ததுனால இருந்து இறந்ததுனால அந்த பெண்ணு அந்த குழந்தையினுடைய அப்பா பத்து லட்ச ரூபாய் இழப்பீடு கேட்டு கோர்ட்டுக்கு கொண்டு போயிருக்காரு. கேட்டிருந்தாரு, கொடுக்கல, கோர்ட்டுக்கு போயிருக்காரு. கோர்ட் வந்து அஞ்சு லட்ச ரூபா காம்பன்சேஷன் கொடுக்க சொல்லி ஆர்டர் போட்டிருக்கிறாங்க. இதை எதிர்த்து அஞ்சு லட்சம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி எதிர்த்து இவங்க சுப் ஹைகோர்ட்டில் அப்பீல் போட்டாங்க பெஞ்சுக்கு. ஹைகோர்ட் பெஞ்சுக்கு வந்த கோபம் மக்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும். சமீபத்தில் இந்த கள்ளக்குறிச்சி ஏரியாவில் வந்து கள்ளச்சாராயம் வியாபாரம் ரொம்ப அதிகமாக நடந்தது அப்படி இப்படின்னு சொல்லி அதில் விஷச்சாராயம் மாறி நிறைய பேர் செத்தாங்க. அந்த விஷச்சாராய சாவுக்கு இந்த சாராயம் குடிக்கிறதே தப்பு, அதில் கள்ளச்சாராயங்கிறது அப்போ அரசாங்கத்துக்கு அரசாங்கம் தனியாக விற்கிது, அது வேறு விஷயம். அதை நான் எதிர்த்து தான் பதிவு பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஸோ கள்ளச்சா அரசாங்கம் விற்றா நல்ல சாராயம். அதே இப்போ பொதுமக்கள் யாராவது வியாபாரிகள் அந்த வேலையை செஞ்சாங்கன்னா அது கள்ளச்சாராயம். அது வந்து விஷச்சாராயமாக மாறி நிறைய ஒரு நிறைய பேர் செத்தாங்க. அந்த மரணத்துக்கு ஒவ்வொரு கள்ளச்சாராய சாவுக்கும் பத்து லட்ச ரூபா அரசாங்கம் கொடுத்துச்சு. அதுக்கு அர்த்தமே குடிச்சிட்டு சாவறதுக்கு என்கரேஜ் பண்ணுற மாதிரி. இந்த மாதிரி விவஸ்தை இல்லாத வேலைகள் இந்த அரசாங்கம் செய்தது. அதை சுட்டி காட்டி கள்ளச்சாராயத்தில் சாவு செத்து போனவர்களுக்கு வந்து பத்து பத்து லட்சம் அரசாங்கம் கொடுக்க முடியுது. இந்த குழந்தை இங்கே அரசாங்கம் கட்டின சுவரில் இருந்து இடிஞ்சு விழுந்து செத்த குழந்தைக்கு அஞ்சு லட்சம் கொடுக்குறவங்களுக்கு வழி இல்லையா அப்படின்னு சொல்லி கேஸை டிஸ்மிஸ் பண்ணதும் இல்லாமல் அவங்களுக்கு அந்த அரசாங்கத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் அபதாரம் விதித்து, இது சாட்டை அடி. ஹைகோர்ட் வந்து இந்த அரசுக்கு கொடுத்தது சாட்டை அடி. சரி, இதை வந்து நேரடியாக நம்ம அரசாங்கத்தை முதலமைச்சர் தான் குறை சொல்லணும், ஸ்டாலின் தான் குறை சொல்லணும் வரல. ஆனால் அந்த மாதிரி ஒரு அப்பீல் போகிறதுக்கு அதிகாரிகள் யார் முயற்சி பண்ணாங்களோ அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும். அப்போ என்ன நினச்சிக்கணும், ஒரு பக்கம் கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு செத்தவங்களுக்கு வந்து பத்து லட்சம் என்கரேஜ் பண்ணுறாங்களா என்ன? ஒரு அதாவது அது அதிகாரிகளுக்கு அப்போ அந்த லட்சணத்தில் சரி அரசு அரசாங்கமே அப்படி முடிவு பண்ணுனா கள்ளச்சாராயத்துக்கு பத்து லட்சம் கொடுக்கணும், அவங்க செஞ்சதே க அரசுக்கு சட்ட விரோதமானதே. அந்த மாதிரி மரணம், அந்த மரணம் வந்து கொடுமை தான், இல்லைன்னு சொல்ல. சரி, அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கும் போது உங்களுக்கு தாராள மனசு பத்து லட்சம் கொடுக்க வருது. ஒரு குழந்தை இவங்க கட்டி வச்ச அந்த அகதிகள் வீடுகளில் உள்ள சுவர் இடிஞ்சு விழுந்து செத்ததுக்கு அஞ்சு லட்சம் கோர்ட் ஆர்டர் போட்டு கொடுக்கறதுக்கு முடியாதுன்னு சொல்லி நிற்கிறாங்கன்னா இது என்ன மாதிரி மனநிலையில் இந்த அதிகாரிகள் இருக்கின்றனர்? அந்த வகையில் அரசு பொறுப்பேற்க வேண்டும் என்றால் ஒத்துக்கொள்ளலாம். அந்த அதிகாரிகள் மீது அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனால் கோர்ட் வந்து சரியான அடி அடித்தது. இது அரசுக்கு சரியான அடி. சரி, இன்னொரு விஷயம், இப்போ இந்த கல்கத்தா பயிற்சி பெண் டாக்டருடைய கொலை, படுகொலை, பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டதில் வந்து அதை பற்றி வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன், அந்த கொடுமை பற்றி. அது அதில் ரெண்டு மூணு விஷயம் இன்றைக்கி சொல்லலாம்னு பார்த்தேன். டாக்டர்கள் வந்து நாடு பூரா வந்து அதை இந்த கோபத்தை இதில் இதனால் பதட்ட டாக்டர் பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி அவங்க ஸ்ட்ரைக் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பொதுவாக மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க பொதுவாகவே ஸ்ட்ரைக்குங்கிறது எனக்கு ஏற்புடைமை கிடையாது. ஆனால் அங்கே நடந்த கொடுமைக்கு டாக்டர்கள்லாம் ஒன்று சேர்ந்து அந்த மாதிரி செய்ததை வந்து குறை காண்பதற்கு பெரிதாக எதுவும் இல்லை. இவ்வளவு கொடூரமாக ஒரு பெரிய ஆஸ்பத்திரியில் நடக்குது, அதை மறைப்பதற்கு நிர்வாகம் முயற்சி செய்தது, அதுதான் அதில் உள்ள கொடூரமானது. அதனால் டாக்டர்களுக்கு நம்பிக்கை போய் பாதுகாப்பு வேணும்னு சொல்லி வீதிக்கு வந்தாங்கிறதுனால அதில் குற்றம் காணுவதற்கு எதுவும் இல்லை. அதனால் சுப்ரீம் கோர்ட் வந்து அவங்கள இப்போ போதும், நீங்கள் இப்போ இனிமே வந்து போராடினது போதும், பணிக்கு திரும்பணும். ஆனால் இது வரைக்கும் போராடினதுக்கு உங்கள் மேலே யாரும் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லி உண்மையிலே நம்மளுடைய உச்சநீதிமன்றத்தை மனதார பாராட்ட வேண்டும். இந்த விஷயத்தில் அவர்கள் தாமாக முன்வந்து வழக்கை விசாரித்து வெஸ்ட் பெங்கால் மேற்கு மேற்கு வங்க அரசை குடுகுடுன்னு கொடுத்தாங்க. இதில் இந்த அம்மா டிராமா போடுற அந்த முதலமைச்சர் வந்து ஆரம்பத்தில் அந்த கல்லூரி முதல்வர் அதை சூசைட் ட்ரை பண்ணது, எஃப்ஐஆர் போடாமல் பதினாலு மணி நேரம் வரைக்கும் போடாமல் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி செஞ்சு எல்லாமே அயோக்கியத்தனம். அந்த ஆளை நெருக்கடி வந்த உடனே அந்த ஆள் ராஜினாமா பண்ணார். உடனே வேற ஒரு இன்னொரு காலேஜுக்கு அப்பாயின்ட் பண்ணாங்க. இந்த அவசரம் அந்த மனிதரை காப்பாற்றுவதும் அவர் செய் செயல்பாட்டை ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி செயல்பாடு ஒன்று இருந்தது. ஒரு நாலு நாளில் டாக்டர்ஸ்லாம் வந்து ஸ்ட்ரைக் பண்ணையில் டாக்டர் ஸ்ட்ரைக் பண்ணுறவங்கள மிரட்டுற மாதிரி போய் அங்கே குற்றம் நடந்த இடத்துல தடயங்கள் எதுவும் இல்லாத அளவுக்கு எல்லாம் அடித்து நொறுக்கிட்டாங்கிறது. அப்போ இது ஒரு பெரிய சதி. இந்த அரசாங்கத்தை கேள்வி கேட்கணும். அதையே சுப்ரீம் கோர்ட் கேட்டது. இவ்வளவு மடத்தனத்தையும் திருட்டுத்தனத்தையும் செய்துவிட்டு இந்த முதலமைச்சர் மம்தா பானர்ஜி பிரதம மந்திரிக்கு கடிதம் எழுது எழுதிட்டா அவ அவங்க பண்ண அயோக்கியத்தனம்லாம் எல்லாம் போயிடுதுன்னு நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். தினசரி நம் நாட்டில் தொண்ணூறுக்கும் மேற்பட்ட கற்பழிப்பு கேசுகள், அதாவது பலாத்கார கேசுகள் ரெஜிஸ்டர் ஆகுது. இதுக்கு அரசாங்கம் ஏதாவது செஞ்சாகணும், புதிய சட்டம் கொண்டு வரணும். ஏற்கனவே கடுமையான சட்டம் இருக்கு. அந்த கடுமையான சட்டத்தில் உங்கள் அரசு நடந்த லட்சணத்தை தான் இப்போ சுப்ரீம் கோர்ட்டும் ஹைகோர்ட்டும் கூட கூட கொடுத்ததே. இதில் என்ன வேஷம் வேண்டி கிடக்கு? ஒன்றே ஒன்று இந்த அம்மா எழுதுனதில் இதுக்கும் ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட் தனியாக வைக்கணும்னாங்க. இதுக்கு ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட் வைக்கிற அளவுக்கு நிலைமை இருக்குங்கிறதே கேவலம். நமக்கு நம்ம நாட்டுக்கு அது வந்து அவமானம். இது மிகவும் கொடூரமான விஷயம். ஸோ இந்த மாதிரி அந்த அம்மா கடிதம் எழுதியிருக்குங்கிறது வந்து ஒரு விவஸ்தை இல்லாத தன் பக்கம் உள்ள குறைகளை மறைப்பதற்கு இந்த மாதிரி கடிதம் எழுதி ஒரு ட்ராமா போடுறாங்கன்னு தான் நான் அதை எடுக்கிறேன். மருத்துவர்களும் சுப்ரீம் கோர்ட் ஆணையின்படி உடனடியாக பணிக்கு திரும்பிவிட்டனர் என்று செய்தி வருகிறது. மிகவும் பாராட்ட வேண்டும். இந்த மாதிரி நெருக்கடி சூழ்நிலையில் மருத்துவத்துறையில் இருக்கும் அத்தனை மருத்துவர், செவிலியர், மற்ற மருத்துவ ஊழியர்களுக்கு அரசு மட்டுமல்ல மக்களுமே பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். இது அதுவே நாம் செய்யும் நாட்டுக்கு செய்யும் நற்பணியாகும். மற்ற விஷயங்களை இனி வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.